1. சுத்த மாயை உலகு. 2. குண்டலி உலகு என்பனவும் இக்குடிலை உலகென்க. 94. பசுத்துவ கரண அனாதி நித்திய ஆணவ சத்தி உலகு. 1. நிபிடானந்த காரத்துவ ஆணவ ரூப சத்தி உலகு. 2. மூலாஞான சாத்திய ஆணவ சொரூப சத்தி உலகு. 3. அவதாரகாரத்துவ ஆணவ சுபாவ சத்தி உலகு. 4. ஜீவ திரயாத்துவித ஆணவ வியத்தி சத்தி உலகு. 5. பரசிவா வரண சம்பந்த ஆணவ வியாபக சத்தி உலகு. 6. சகல கேவல விகற்பத்துவ ஆணவ குணசக்தி உலகு. 7. நாத பரியந்த அதிகத்துவ ஆணவ விசேட சக்தி உலகு. 8. ஆணவ வர்ண சக்தி உலகு. 9. ஆணவ பாவ சக்தி உலகு. 10. ஆணவ பரத்துவ சக்தி உலகு. 11. ஆணவ அபரத்துவ சக்தி உலகு. 12. ஆணவ நிமிர்த்த சக்தி உலகு. 13. ஆணவ நிமிர்த்த விசேட சக்தி உலகு. 14. ஆணவ உற்பவ சக்தி உலகு. 15. ஆணவ அதிகார சக்தி உலகு. 16. ஆணவ லய சக்தி உலகு. 17. ஆணவ உற்பவ அதிகரண சக்தி உலகு. 18. ஆணவ உற்பவ கரண சக்தி உலகு. 19. ஆணவ உற்பவ பருவ சக்தி உலகு. 20. ஆணவ உற்பவ கண்ம சக்தி உலகு. 21. ஆணவ உற்பவ உபகார சக்தி உலகு. 22. ஆணவ உற்பவ பிரேரக சக்தி உலகு. 23. ஆணவ அதிகார அதிகரண சக்தி உலகு. 24. ஆணவ அதிகார கரண சக்தி உலகு. 25. ஆணவ அதிகார பருவ சக்தி உலகு. 26. ஆணவ அதிகார கண்மம சக்தி உலகு. 27. ஆணவ அதிகார உபகார சக்தி உலகு. 28. ஆணவ அதிகார பிரேரக சக்தி உலகு. 29. ஆணவ லய அதிகரண சக்தி உலகு. 30. ஆணவ லய கரண சக்தி உலகு. 31. ஆணவ லய பருவ சக்தி உலகு. 32. ஆணவ லய கண்ம சக்தி உலகு. 33. ஆணவ லய உபகார சக்தி உலகு. 34. ஆணவ லய பிரேரக சக்தி உலகு. 95.
கன்ம பக்குவ உபகார உத்தியோக அநாதி நித்திய திரோதை சக்தி உலகு. 1. ஞான அஞ்ஞானத்துவ திரோதை ரூப சக்தி உலகு. 2. ஞான அஞ்ஞான பாகியாந்தர வியாபாரத்துவ திரோதை சொரூப சக்தி உலகு. 3. பாச சமானத்துவ திரோதை சுபாவ சக்தி உலகு. 4. பரவிந்து பரியந்த திரோதை வியாதி சக்தி உலகு. 5. பரநாத பரியந்த திரோதை வியாபக சக்தி உலகு. 6. கன்ம சமான பிரேரகத்துவ திரோதை குணசக்தி உலகு. 7. கன்மானுபவ சுக வியாபார சாத்திய பிரேரக திரோதை விசேட சக்தி உலகு. 8. திரோதை வர்ண சக்தி உலகு. 9. திரோதை பாவ சக்தி உலகு. 10. திரோதை பரத்துவ சக்தி உலகு. 11. திரோதை அபரத்துவ சக்தி உலகு. 12. திரோதை நிமித்த சக்தி உலகு. 13. திரோதை நிமிர்த்த விசேட சக்தி உலகு. 14. திரோதை உற்பவ சக்தி உலகு. 15. திரோதை அதிகார சக்தி உலகு. 16. திரோதை லய சக்தி உலகு. 17. திரோதை உற்பவ அதிகரண சக்தி உலகு. 18. திரோதை உற்பவ கரண சக்தி உலகு. 19. திரோதை உற்பவ பருவ சக்தி உலகு. 20. திரோதை உற்பவ கன்ம சக்தி உலகு. 21. திரோதை உற்பவ உபகார சக்தி உலகு. 22. திரோதை உற்பவ பிரேரக சக்தி உலகு. 23. திரோதை அதிகார அதிகரண சக்தி உலகு. 24. திரோதை அதிகார கரண சக்தி உலகு. 25. திரோதை அதிகார பருவ சக்தி உலகு. 26. திரோதை அதிகார கன்ம சக்தி உலகு. 27. திரோதை அதிகார உபகார சக்தி உலகு. 28. திரோதை அதிகார பிரேரக சக்தி உலகு. 29. திரோதை லய அதிகரண சக்தி உலகு. 30. திரோதை லய கரண சக்தி உலகு. 31. திரோதை லய பருவ சக்தி உலகு. 32. திரோதை லய கன்ம சக்தி உலகு. 33. திரோதை லய உபகார சக்தி உலகு. 34. திரோதை லய பிரேரக சக்தி உலகு. 96. அநாதி நித்திய ஆன்ம சிற்சக்தி உலகு.
1. இச்சா ஞான கிரியா சமவாயத்துவ ஆன்மரூப சக்தி உலகு. 2. அகங்காரம மகாரத்துவ ஆன்மஸ்வரூப சக்தி உலகு. 3. தத்துவ பரியந்த சம்பந்தத்துவ ஆன்ம சுபாவ சக்தி உலகு. 4. தாத்வீக பரியந்த ஆன்ம வியாதி சக்தி உலகு. 5. அஷ்ட சித்தி யானுபவ சாத்திய ஆன்ம வியாபக சக்தி உலகு. 6. பரதந்திர ஞானத்துவ ஆன்ம குண சக்தி உலகு. 7. தத்துவாதீத சம்பந்தத்துவ ஆன்ம விசேட சக்தி உலகு. 8. ஆன்ம வர்ண சக்தி உலகு. 9. ஆன்ம பாவ சக்தி உலகு. 10. ஆன்ம பரத்துவ சக்தி உலகு. 11. ஆன்ம அபரத்துவ சக்தி உலகு. 12. ஆன்ம நிமித்த சக்தி உலகு. 13. ஆன்ம நிமித்த விசேட சக்தி உலகு. 14. ஆன்ம அதிகார சக்தி உலகு. 15. ஆன்ம அதிகார அதிகரண சக்தி உலகு. 16. ஆன்ம அதிகார கரண சக்தி உலகு. 17. ஆன்ம அதிகார பருவ சக்தி உலகு. 18. ஆன்ம அதிகார கண்ம சக்தி உலகு. 19. ஆன்ம அதிகார உபகார சக்தி உலகு. 20. ஆன்ம அதிகார பிரேரக சக்தி உலகு. 97. சர்வ இச்சா காரண சமவாய அனாதி நித்திய இச்சா சக்தி உலகு. 1. ஆலம்ப நிமித்தத்துவ இச்சா ரூப சக்தி உலகு. 2. சர்வ ரூப சக்தி சாத்தியத்துவ இச்சா சொரூப சக்தி உலகு. 3. ஆன்மானுகிரகத்துவ இச்சா சுபாவ சக்தி உலகு.